பொதுவா புளிச்சக்கீரையை மத்த கீரை கடையில் செய்யற மாதிரி செய்யும் போது நிறைய பேருக்கு பிடிக்காது. அந்த லிஸ்ட்ல நானும் ஒருத்தி. நான் புளிச்சக்கீரை சாப்பிடணுங்கிறதுக்காகவே எங்க அம்மா வந்து புளிச்சக்கீரை கடையில் செய்யாம துவையலா செஞ்சு கொடுத்தாங்க. அன்னில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த புளிச்சக்கீரை துவையலோட டேஸ்ட் எனக்கு நாக்குல ஒட்டிக்கிச்சு. அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் எங்க வீட்டுல புளிச்சக்கீரை வாங்கிட்டு வந்தாலே இந்த துவையல் மட்டும்தான். என்ன ஒரே ஒரு வித்தியாசம்னா அப்பெல்லாம் எங்க அம்மா செஞ்சுட்டு இருந்தாங்க, இப்ப அந்த ரெசிபியை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நான் செஞ்சுட்டு இருக்கேன். அவ்வளவு சிம்பிளான டேஸ்டான புளிச்சக்கீரை துவையலை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? இன்னைக்கு நான் ஆக்சுவலி நாட்டு புளிச்சக்கீரை தான் எடுத்திருக்கேன். நான் இருக்கிற இடத்துல பொதுவாகவே சீமை புளிச்சதான் கிடைக்கும், நாட்டு புளிச்ச கிடைக்கிறது கஷ்டம். நான் ஊருக்கு போயிருந்தப்போ இந்த நாட்டு புளிச்சக்கீரை கிடைச்சது, அதனால அங்கிருந்து எடுத்துட்டு வந்திருந்தேன். முதலில் இந்த புளிச்சக்கீரை துவையலுக்கு தேவையான மசாலாவை அரைச்சு எடுத்துக்கிட்டேன். இதுக்கு கடாயில மூணுல இருந்து நாலு டேபிள் ஸ்பூன் போல தனியாவை சேர்த்துக்கிட்டு எதுலையுமே எண்ணெய் விடக்கூடாது, அப்படியே தான் வறுத்து எடுத்துக்கணும். தீயாம வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா கருத்து போச்சு அப்படின்னா வந்து டேஸ்ட் நல்லா கொடுக்காது. தனியா நல்லா வறுந்து வந்ததுக்கு அப்புறம் அது ஒரு பிளேட்ல மாத்திட்டு அடுத்து மூணுல இருந்து நாலு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்து அதையும் நல்லா பொன்னிறமா வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். பதினஞ்சுல இருந்து இருபது வரமிளகாய் எடுத்திருந்தேன். இதுதான் வந்து காரமே கொடுக்கும். சோ உங்களுக்கு காரம் எப்படி தேவையோ அந்த அளவுக்கு நீங்க கூட்டியும் குறைச்சியும் கூட சேர்த்துக்கலாம். ரொம்பவே முக்கியமான விஷயம், எல்லாமே சிம்ல வச்சுதான் வறுக்கணும், எதையுமே ஹை ஃபிளேம்ல வச்சு வறுக்கவே கூடாது. வரமிளகாயும் நல்லா வறுபட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லாத்தையும் ஒரே பிளேட்ல மாத்திட்டு கொஞ்ச நேரம் அதை வந்து ஆற விட்டுறணும். அதுக்கு நடுவுல நம்ம புளிச்சக்கீரையை வந்து வதக்கிக்கலாம். இந்த புளிச்சக்கீரை துவையல் செய்யறதுக்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேற எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. அது மட்டும் இல்லாம இதுக்கு நிறைய எண்ணெய் பிடிக்கும். ஸோ நான் வந்து ஒரு அஞ்சுல இருந்து ஆறு டேபிள் ஸ்பூன் போல நல்லெண்ணெய் எடுத்திருந்தேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் பதினஞ்சுல இருந்து இருபது பல்லு பூண்டு சேர்த்திருந்தேன். என்னடா பூண்டு அதிகமா சேர்க்கிறேன்னு பார்க்காதீங்க, இந்த அளவுக்கு பூண்டு சேர்த்தாதான் வந்து டேஸ்ட் சூப்பரா இருக்கும். பூண்டு நல்லா பொன்னிறமா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் அலசி வச்சிருந்த புளிச்சக்கீரையை வந்து இது கூட கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துக்கிட்டேன். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நல்லாவே கீரை வந்து வதங்கி சுருங்கி வந்துரும். அதுக்கப்புறம் அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஆற விட்டுணும். இதுக்கு நடுவுல நம்ம ஆற வச்சு வச்சிருந்த உளுந்து, தனியா, காஞ்ச மிளகாயை அரைச்சு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நான் காஞ்ச மிளகாயை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் உளுந்தையும் தனியாவையும் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். ஏன்னா எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அரைக்கும் போது கரெக்டா வந்து எல்லாமே அரைப்பட்டு வராது. ரொம்பவும் மைய அரைக்காம ரொம்பவும் கொரகொரப்பா அரைக்காம ஓரளவுக்கு மீடியமா அரைச்சு எடுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கணும். அடுத்து அதே மிக்சர் ஜார்ல, பெரிய மிக்சர் ஜார் எடுத்தாலும் சரி சின்னது எடுத்தாலும் சரி, வதக்கி வச்சிருக்க புளிச்சக்கீரையை ஒட்டுக்கா போட்டு அரைக்க முடியாது. எதுவா இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா தான் போட்டு அரைக்க முடியும். அப்பதான் வந்து கரெக்டா அரைப்பட்டு வரும். சோ நான் அதே மிக்சர் ஜார்ல ரெண்டு கரண்டி அளவுக்கு வதக்கி வச்ச புளிச்சக்கீரையை சேர்த்துக்கிட்டு ரெண்டு டேபிள் அரைச்சு வச்சிருந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சு எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா மொத்த கீரையையும் சேர்த்து அந்த மசாலாவையும் சேர்த்து அரைச்சு எடுத்துக்கிட்டேன். நாட்டு புளிச்சக்கீரை அப்படிங்கிறதுனால கொஞ்சம் குழக்குழப்பு தன்மை கம்மியா இருக்கும். இதே சீமை புளிச்சக்கீரை அப்படின்னா நல்லா குழக்குழப்பா இருக்கும். இதெல்லாம் அரைச்சு ஒரு பிளேட்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கணும். மறுபடியும் கடாயில மூணுல இருந்து நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் போல பெருங்காயம், இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சு வச்சிருந்த புளிச்சக்கீரையை இதோட சேர்த்துக்கணும். அரைச்சு வச்சிருந்த எல்லா புளிச்சக்கீரையையும் சேர்த்ததுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பெரட்டி விடணும். இதுல எவ்வளோ எண்ணெய் சேர்த்தாலும் எல்லாத்தையுமே உறிஞ்சுக்கும். அதனால வந்து நம்ம திட்டமா எண்ணெய் சேர்த்தாலே போதும். எல்லாமே உறிஞ்சிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு மேல மேல எண்ணெய் ஊத்த வேண்டிய அவசியமே கிடையாது. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் கீரை நல்லா வதங்கி வந்திருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா எங்க அம்மாவோட ஸ்டைல்ல சூப்பரான சிம்பிளான ரொம்பவே டேஸ்டியான புளிச்சக்கீரை துவையல் ரெடி. இது நீங்க உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இன்னைக்கு நான் இதை வந்து ஆம்லெட் கூட தான் வச்சு சாப்பிட்டேன். இதை பொட்டேட்டோ ஃப்ரை கூட வச்சு சாப்பிட்டேன், ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஓகே, மீண்டும் ஒரு vlogகில் இணைவோம். டாடா, பாய்.